ஐயா வணக்கம். நம்ம ஒன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று தென்காசி தொகுதியினுடைய கருத்து கணிப்பு ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருந்தோம்.
ம்.
அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் தான் வாக்கு சேகரிப்பு பணிகளையும் வேட்பாளர்கள் செய்கின்றனர் என்ற ஒரு தகவல் தான் நான் தென்காசி மக்களவைத் தொகுதி முழுவதும் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் இதை கூறுகின்றேன். என்னுடைய கருத்து கணிப்புக்கு மாறாக இருக்காது என்று கணிக்கிறேன்.
சரி.
ஆமாம், பிரச்சாரத்திற்கு கூட்டங்கள் வருவது இயல்பே. போக போக போன கூட்டங்கள் ஏறும்.
ம்.
ஏனென்றால் அந்த அளவுக்கு பணங்களும் இறக்குவார்கள். இப்போ இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போயிருக்கு.
ம் ம் ம்.
இது ஐநூறுரூவாய் கூட போகலாம் கடைசி இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதிகளையும் இந்த தேர்தல் மாநாடு நடத்துவார்கள். அந்த மாநாடுகளுக்கு ஐநூறுரூவா கொடுத்து அழைப்பார்கள்.
எல்லா கட்சிக்கும் பொருந்தும் இல்லையா?
எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்.
ம், நிச்சயமா.
ஆமாம் ஆமாம்.
இணைப்பில் இருக்கீங்களா?
ஆ இருக்கு இருக்கு.
ம் ம். பதிவு செய்யலாம்.
சொல்லுங்க ஐயா.
ஆமா, இல்ல இப்போதைய நிலவ நிலவரங்கள்.
ம் தற்போதைய நிலவரங்கள் வந்து மிகவும் களம் வந்து சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது.
ம் ம்.
ஒரு ஒரு புறம் திமுக சார்பாக போட்டியிடும் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார்.
ம்.
திருமதி ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் டப் கொடுக்கும் விதத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தீவிர கள கள பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.
ம் ம் ம்.
கடந்த கடந்த தேர்தலோடு இந்த தேர்தல் வந்து அதிகமான கிராமங்களில் அவருடைய பிரச்சார பயணங்கள் வந்து அமை அமைந்திருக்கிறது.
ம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் குறிப்பிட்ட பாயிண்ட்கள்னு சொல்லக்கூடிய நகரம் நகரம் நகரப்பகுதியில் மட்டும் பிரச்சாரம் செய்து கொண்டு சென்றார்.
ம்.
இது கூட அவருக்கு வந்து வாக்குகள் பெறுவதற்கான பின்னடைவை ஏற்படுத்துவதாக நானே பலமுறை பதிவு செய்திருந்தேன்.
என்ன அப்படி?
கிராம மக்கள் மக்கள் வந்து எதிர்பார்க்கிறார்கள், வேட்பாளர்கள் நம்ம ஊருக்கு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிற கோட்பாட்டை வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
ம் ம் ம்.
ஸோ அதனுடைய வெளிப்பாடு கூட இந்த தேர்தலில் வந்து ஒரு கிராமங்களை நோக்கி நகர்கின்றார். அதே வேளையில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களும் கிராமங்களை நோக்கி நகர்கின்றனர்.
ம் ம்.
இதே பாணியில் தான் பிஜேபி சார்பாக போட்டியிடும் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் தங்களுடைய அரசியல் தேர்தல் பிரச்சாரத்தை கிராமங்களை நோக்கி நகர்த்தியிருக்கின்றனர்.
ம் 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 ம். இல்ல, இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே.
இதுதான் இவங்களுடைய பிரச்சார
இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், திரு ஜான் பாண்டியனா இருக்கட்டும், திமுகவினுடைய ராணிகுமாரா இருக்கட்டும், எல்லாரும் வந்து பிரச்சாரங்களை வந்து தீவிரப்படுத்திருக்காங்க. அதோடு வந்து கிராமங்கள் நோக்கி நகர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான். அவங்க கட்சிக்கான கூடுதல் பலத்தை அதை உருவாக்கும்.
ம்.
ஆமாம், எங்கே என்ன இருந்தாலும் கடைசி நேர மக்கள் மனநிலை, எதிர்கட்சிகளுடைய வியூகம், ஆளுங்கட்சிகளுடைய வியூகம், இதை பொறுத்து அவங்களுடைய தீவிர பிரச்சாரத்தை பொறுத்து, வாக்குறுதிகளை பொறுத்து தான் மக்களுடைய மனநிலை மாறும்.
ம். ம். ம்
அந்த மாற்றத்தை மக்கள் விரும்புவார்கள் என்று நினைக்கிறேன்.
இப்ப ஒரு உதா ஒரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகள் மீது வந்து தொடர்ச்சியாக வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
திராவிட கட்சிகளுடைய இந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சி முறைகள் வந்து பெரிய அளவு வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு போகப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
குறிப்பா வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், திரு ஜான்பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், திராவிட கட்சிகளை மையமா வச்சுதான் நீங்க இவ்வளவு காலம் வந்து என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத மையமா வச்சுதான் வந்து பிரச்சாரமே பண்றாங்க.
ம் ம்
இது வந்து திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பா திமுகவை சார்ந்த வேட்பாளர் ராணிக்குமார் அவர்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் இல்லையா?
ம் இது நிச்சயமா ஏற்படுத்தாது.
எந்த வகையில்?
ஏன்னா கிட்டத்தட்ட டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய அரசியல் தொடக்கமே திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எண்பத்தி ஆறுல பொள்ளாச்சி தனித்தொகுதியில் வந்து திமுகவினுடைய வேட்பாளராக களமிறங்கினார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் திமுகவினுடைய கூட்டணியில தொடர்ந்து அங்கம் வகித்து திமுகவை தென் மாவட்டங்களில் கால் பதிக்க செய்தவர்களில் ஒருவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்.
ம் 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 சரி.
ரைட்டுங்களா? அது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு டு ரெண்டாயிரம் வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் வாக்குகள் காங்கிரஸ் பக்கம் இருந்தது.
ம் ம்
எல்லாருக்கும் எல்லாரும் அறிவோம், அது அரசியல் வட்டாரத்தில் எல்லாரும் அறிவோம்.
ம்
அந்த வாக்குகளை திமுக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மடைமாற்றிய பெருமை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தான் சாரும். அதே வேளையில் அதிமுகவில்
ம் ம்
அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை அதிமுகவுக்கு மடைமாற்றினார். இந்த இருவரும் திராவிட கட்சிகளை வளர்த்திருக்கும் பங்கில் மிகப்பெரிய பங்கு இவர்கள்.
ம் ம்
தேர்தல் தேர்தல் கூட்டணி வைத்து கூட்டணி வைத்து தேவேந்திர குல வாக்குகளை வந்து ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி கேட்டு பெறுவது, மற்ற தொகுதியில் உள்ள தேவேந்திர குல வாக்குகளை திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்க செய்வது, ஓட்டளிக்க செய்வது.
ம் ஆனா வந்து கடந்த கால அரசியல் இதுவாக இருந்தாலும் கூட இப்ப வந்து திராவிட கட்சிகளை வந்து அதிகமா எதிர்க்கக்கூடிய ஒரு நபர்களா வந்து கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் இருக்கிறாங்க இல்லையா? தொடர்ச்சியா விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க.
இது எப்படி இருக்க முடியும்? திராவிட கட்சிகள் என்றால் என்ன?
ம்
பெரியார் அண்ணா கொள்கையை பின்பற்றி வருவதுதான் திராவிட கட்சி.
ம்
திராவிட கட்சி கட்சி சார்ந்த கொள்கை.
ம்
இங்கே திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனையும் பெரியாரிய அண்ணாதுரை அண்ணா அவர்களின் கொள்கையை பின்பற்றி தான் இங்கு அரசியல் செய்கின்றன.
ஆனா வந்து அதிமுகவை வந்து அப்படி கொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
எடப்பாடியார் எடப்பாடியை சொல்ல சொல்லுங்க, பெரியாரிய கொள்கையை பின்பற்றி இந்த கட்சி நடக்கலன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் ம் ம்
ரைட்டுங்க. கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு அது வளர்ந்த விதம், எம்ஜிஆர் எப்படி வளர்த்து எடுத்தாரு, ஜெயலலிதா அம்மையார் எப்படி அதுக்கப்புறம் வளர்த்து எடுத்தாரு, இப்போ எப்படி வளர்த்தெடுக்கப்பட்டு வருகின்றது.
ம் ம் ம்
ஜெயக்குமார் கூட பலமுறை ஊடக பேட்டிகளோட சொல்லுவார், இது திராவிட கட்சி, இது பெரியாரிய கொள்கை தாண்டிய கட்சின்னு கூட அடிக்கடி ஞாபகப்படுத்துவார்.
ம் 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 ம்
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அலையன்ஸ்ல இருக்கும் பொழுது நாங்கள் நாங்கள் தெரியாமல் சென்று விட்டோம், இது முழு இது முழுக்க பெரியாரிய கொள்கையோட கட்சி என்றுதான் அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எடப்பாடியார்களும் சொல்லியிருக்கிறார்.
ம்
அண்ணாவின் அண்ணாவின் கொள்கையின் அடிப்படையில் அந்த கட்சி இயங்கும்னே சொல்லியிருக்கிறார்.
ஆனா வந்து இந்த சூழ்நிலையில வந்து திராவிட கட்சிகள் மீதான எதிர்ப்பலை வந்து தமிழ்நாடு முழுக்க வீசக்கூடிய ஒரு நிலை இருக்கத்தானே செய்யுது.
எந்த அடிப்படையில் எதிர்ப்பு எதிர்ப்பு அலைகள் வீச, ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னா நிச்சயமாக ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு அலைகள் வீசத்தான் செய்யும். தேசிய கட்சி என்றால் காங்கிரஸ் சார்ந்த கட்சிகளுக்கும் பாஜக சார்ந்த கட்சிகளுக்கும், காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது பாஜக எதிர்ப்பு அலைகளை வீசும், பாஜக ஆட்சியில் இருக்கும்போது காங்கிரஸ் எதிர்ப்பு அலைகளை வீசும். இது வந்து அரசியல் நில அரசியல்ல சகஜம். அதன் அடிப்படையில் திராவிட கட்சிகள், என்னை பொறுத்தளவு திராவிட கட்சிகள் ரெண்டுமே திராவிட கட்சிகள், அதிமுக திமுக இரண்டுமே திராவிட கட்சிகள் தான். ரைட். ஏன்னா திராவிட திராவிட கொள்கையின் அடிப்படையில் வந்த கட்சி, இந்த பாரம்பரியத்தை பின் பின்தாங்கி வந்த கட்சி. அதன் அடிப்படையில் இரண்டுமே திராவிட கட்சிகள் தான். இந்த இரண்டு திராவிட கட்சிகளிலும் வளர்த்து விட்டது பங்கு வந்து நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் இருக்கு.
நிச்சயமா. இல்ல அந்த விமர்சனங்களை வந்து உள்வாங்கினா கூட இப்போ வந்து அவர்கள் இருவருமே திராவிட கட்சிகளை எதிர்க்கிறதுல வந்து மிக தீவிரம் காட்டுறாங்க இல்லையா? அதுவும் குறிப்பா ஜான் பாண்டியன் போன்றவர்கள்லாம் வந்து பிஜேபியினுடைய ஆதரவுல இருந்துகிட்டு திராவிட கட்சிகளை, அதுவும் பெரியார் போன்றவர்களை வந்து கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கத்தானே செய்யுது.
அவருக்கு பிஜேபியில சீட்டு கொடுக்கலாம், அவர் திமுக தான் கூட்டணி வச்சிருப்பாரு. இல்ல மறுக்க சொல்லுங்க.
இல்ல திராவிட கட்சிகளே எதிர்க்கிறாரு, எப்படி வந்து திமுகவோட கூட்டணி வைப்பாரு?
பிஜேபியில சீட்டு கொடுக்கவில்லை என்றால் திமுக தான் பேச்சுவார்த்தை நடந்தது. இது அரசியல்ல சகஜம், தேர்தல் அரசியல்ல இது சகஜம்னு சொல்றேன். ஏன் கிருஷ்ணசாமி கூட்டணி வைக்கலையா, இல்ல பாமக கூட்டணி வைக்கலையா, இல்ல திருமாவளவன் கூட்டணி வைக்கலையா? கெட்டால் தேர்தல் அரசியல் கூட்டணி நாடகம் என்பார்கள். இதான் உண்மை.
சரி, இப்போ இப்போ உள்ள நிலைமைகள், அதாவது ஒரு பக்கம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தொடர்ச்சியா எல்லா கிராமங்கள்லயும் போயிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது, அதை நம்ம நேர்லயே பார்க்க முடியுது. அதே போல ஜான் பாண்டியன் அவர்கள் எல்லா கிராமங்களையும் போறாரு, அவருக்கும் வந்து பெரிய கூட்டம் பின்னாடி வருது. ரெண்டாவது இவரும் வந்து மற்ற ஆட்கள், அதாவது சாதி ரீதியாக தேவர் தேவேந்திர ஒற்றுமையெல்லாம் பத்தி பேசி ராமநாதபுரமா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியா இருக்கட்டும், இங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாரு. அந்த தேவர் ஓட்டுகளை பெறுவதற்கான முயற்சிகளையும் செய்யறாரு. அப்ப இந்த வகையில வந்து ஒரு கணிசமான வாக்குகளை, அதாவது அது வெற்றியை நோக்கி நகரக்கூடிய நிலைமைக்குள்ள இருக்குதானே செய்யுது.
ஜனநாயக ரீதியான நடக்கும் தேர்தல்களை வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் பேசுகின்ற அந்த தேவ தேவேந்திரர் ஒற்றுமை என்ற ஒரு கருத்தியல் வந்து அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பின்னடைவை தான் தரும்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று ஒரு கொள்கை வரன்முறை இருக்கு. மதம், மத மதம் சார்ந்த அந்த கருத்தியல், நாடு, தேசியம், அந்த அது போன்ற கருத்தியல் கடந்த கடந்த கால பாரதிய ஜனதா கட்சி செய்த நன்மைகள், எதிர்காலத்தில் செய்ய போகும் நன்மைகள், இது குறித்து தான் அவர் பிரச்சாரம் செய்திருக்க வேண்டும். இப்படி தேவர் தேவேந்திரர் ஒற்றுமை அப்படிங்கிற பேசும் பொழுது இப்போ மற்ற சாதிக்காரர்களுடைய வாக்குகளை வந்து அவர் இழப்பதற்கு ஒரு மூல காரணமாக அமையும் என நினைக்கிறேன்.
இதை விமர்சனமா வைக்கிறீங்க?
நிச்சயமா விமர்சனமா வைக்கிறேன். இந்த தேர்தல் நேரங்களில் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் வந்து ஒற்றுமையா இருக்கிறது, இதுக்கு காரணம் இந்த தேர்தல்லாம் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது.
ஆனா வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரை மறவர்களுடைய ஓட்டு அல்லது தேவர்களுடைய ஓட்டுகள் வந்து தேவேந்திரர்களுக்கு விழவில்லை அப்படிங்கிற வகையில தானே அதை அணுகுறாங்க.
பரமக்குடியில் ரெண்டு பரம ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் பரமக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்தது காரணமே ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் ஆதரவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. யார் சொல்ல, நான் சொல்லல, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க.
ம்.
இப்போ நீ இன்னைக்கு அன்னைக்கு சுட்டு கொல்லணும்னா நீங்க வந்து எப்படி ஒற்றுமை கொண்டாடுற அப்படின்ட்டு.
ம், ம். ம், ம்.
ஸோ இந்த மாதிரி கருத்தியல் வந்து எதிர்கருத்தியல் வரும் என்பதனால தேர்தல் களத்தில் வந்து இது போன்ற சொல்லாடல் வந்து தவிர்க்கணும்னு சொல்றேன்.
ம், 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 ம். ஆனா வந்து பரஸ்பரம் வந்து இப்ப ஓபிஎஸ் வந்து தென்காசி தொகுதியில ஜ- ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பிரச்சாரம் பண்றதும், அஹ் இவர் வந்து அங்க போய் பிரச்சாரம் பண்றதும் அது ஒரு இயல்பான ஒரு விஷயம் தானே.
ஆமாம், இது என்னுடைய கருத்தாவே. கட்சி ரீதியாக வைங்க, கட்சி கட்சி அதாவது என்ன, அது கூட்டணி கட்சிங்கிற அடிப்படையில் சொல்லுங்கிறேன்.
ம், ம்.
தே என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், நான் சார்ந்த கட்சி நான் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வாக்களியுங்கள் அப்படின்னு பிரச்சாரம் பண்ண, அதுதான் ஜனநாயக, அதுதான தேர்தல் ஜனநாயகமாக இருக்கும்.
ம், ம், ம். இல்ல சாதி ரீதியாக வந்து இப்ப இது பண்ணாம பேசாம வந்து கட்சி ரீதியா பேசுங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
இப்போ ஆமாம், இப்போ அண்ணாமலை வந்து கவுண்டரில் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிறாரா?
ம், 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 ம்.
சொல்லல.
ம், ம்.
அன்புமணி ராமதாஸ் வந்து வன்னியர்களை எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாரா? சொல்லல. ஏன் நீங்கள் அணியப்படுத்துறீங்க, நீங்களும் அடையாளப்படுத்துறீங்கிற. நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன்.
ம், ம். ஆனா ஒரு இணக்கமற்ற ஒரு சூழ்நிலை இருக்கத்தானே செய்யுது. அதையும் நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா?
இணக்கமற்ற செயல்னா
ஒரு தே- தேவர் தேவேந்திரர்களுக்கான அந்த இணக்கமற்ற ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கறத தானே அது மென்ஷன் பண்ணது சொல்லுது.
ம் அது இந்த சமயத்தில் சொல்ல வேணாங்கிற, தேர்தல் சமயத்தில்
ம், ம், ம். தேர்தல் நேரத்தில் அது பின்னடைவு ஏற்படுத்தும்னு சொல்றீங்க.
பின்னாடி கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ம், ம். நிச்சயமா. இப்ப இதை தாண்டி வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அவ- அவருடைய அஹ், பிரச்சாரங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு.
என்னுடைய என் ம்
இந்த குறிப்பா வந்து அவருடைய ஒரு விஷயத்தை வந்து கவனமா சொல்றாரு. கனிம வளங்களை நான் கண்டிப்பா பாதுகாப்பேன், அதே போல நீர்நிலைகளை வந்து கண்டிப்பா நான் பாதுகாக்கிறதுக்கு வந்து உறுதியளிப்பேன்.
ம்
அஹ், இன்னொரு அதையும் தாண்டி வந்து சிறுபான்மை விஷயங்களுக்கு, சிறுபான்மையினர்களுக்கான அந்த அஹ், விஷயங்களுக்காக நான் வந்து ஒரு பாராளுமன்றத்துல ஒரு ப- இதே போராட்டமே நடத்தி நான் வந்து இதை உங்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்வேன் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை அவர் மேற்கொள்றாரு.
ம்
இப்ப இதுக்கெல்லாம் ஆதரவு வ- பெருகிட்டு தானே வருது இன்னைக்கு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் வரைக்கும் அவர் என்ன மனநிலையில் இருந்தாலும் எல்லா இஸ்லாமியர்களும் எல்லா தமிழர் சமூகமும் எல்லா கிறிஸ்துவ சமூகமும் அறிவர் அவர் என்ன மனநிலையில் எந்த அவருடைய அரசியல் கொள்கையை இப்போ தாங்கி பின் நின்றார் இருந்தார் என்று. நீங்கள் ஐஎஸ்எஸ் என்றால் நான் ஆர்எஸ்எஸ் என்று சொன்னவர் தானே. எவ்வளோ கடுமையான வார்த்தைகள் இதெல்லாம்,
ம், ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா?
ம், ம்.
ஐஎஸ்எஸ் தீவிரவாத இயக்கம் என்றால் ஆர்எஸ்எஸ் தீவிரவாத இயக்கமா என்றுதான் அந்த கேள்விகள் எழுப்பினர்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா?
இல்ல அது ஒரு ஜனநாயக அமைப்பு தானே. ஆர்எஸ்எஸ்ங்கிறது வந்து ஒரு ஜனநாயக அமைப்பு. இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் வந்து இருக்கிறாங்க, பரவலா இருக்கிறாங்க இல்லையா? தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லையே.
ம் ஏன் நான் அப்போனா அந்த அமைப்புலேருந்து ஏன் வெளியே வந்தார்? அந்த அமைப்பு சார்ந்த பாஜக கூட்டணி ஏன் வெளியே வந்தார்?
அது ஒரு ஒரு உவமை தானே, அது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தானே சொல்றாரு.
ஊமை இல்லை, அப்படி கிடையாது.
ம்.
அவன்ற அவர் அன்னைக்கு இந்துத்துவ ச இந்துத்துவ சனாதன கொள்கை கொள்கையை தாங்கி நின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை வந்து இந்துத்துவ சனாதன கொள்கையை தாங்கி நின்றார்.
ம், ம். ம். இல்ல இப்போ அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து ஒரு சரியான விஷயம் தானே.
ஆமாம், அது எல்லாருக்குமே தெரியும்.
அது அந்த காலகட்டங்கள்ல வந்து அது தேவைப்பட்டது. அது அந்த அரசியல் பேசுறாரு. இன்றைக்கு வந்து ஒரு பொ- பொது நலன் அரசியல் பேசுறது என்ன செய்யறாரு? அது ஒரு மனமாற்றம் தானே.
அது ஒரு மனம் மாற்றம் மனம் மாற்றம் என்பது அவருக்கு மனமாற்றமாக இருக்கலாம்.
மனமாற்றமா ஏத்துக்கலாம்ல? ம்.
எப்போதுமே மக்களை பொறுத்தளவு வந்து ஒரு கொள்கை கோட்பாடு வந்து நிரந்தரமாக வச்சா மட்டும்தான் அது வாக்குகளை அணியப்படுத்த முடியும்.
ம், ம்.
எடுத்துக்காட்டுக்கு பல தலைவர்களும் சொல்லலாம்.
ம்.
ஈவன் தொல் திருமாவளவன் தன்னுடைய கொள்கையில் கட்சி தொடங்கியிலிருந்து அவர் கொள்கை மாறவில்லை.
ம், ம், ம்.
இன்னைக்கு தனக்கான ஒரு வாக்கு வங்கியும் தனக்கான ஒரு அரசியல் கட்டமைப்பையும் ஏற்படுத்தி விட்டார்.
ம், ம், ம்.
இப்போ கொள்கைகளை சூழ்நிலை தகுந்தவாறு மாற்றுகின்ற பாமக, புதிய தமிழகம், தமிழக மக்கள் போன்ற கட்சிகள் ஏன் வளர முடியல, அடுத்த லெவலுக்கு ஏன் வளர முடியலங்கிறது அது மக்கள் அறிவு, உங்களுக்கே தெரியும்.
ம். ம். ம், ம், ம்.
இதுதான் யதார்த்தமான களச்சூழல்.
நிச்சயமா. இப்ப அடுத்த கட்டமா வந்து நாம் தமிழர் கட்சி, அவரு இசை மதிவாணன் போற இடமெல்லாம் இளைஞர்களுடைய அந்த வரவேற்பும் பெண்களுடைய வரவேற்பும் நம்மளால பார்க்க முடியுது.
ம் ம்
இவர்களை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், நான் என்னுடைய என்னுடைய கணிப்புப்படி நம்மளும் இரண்டு கிராம இரண்டு நகராட்சி உட்பட்ட பகுதிகள் நம்மளும் அதை கள ஆய்வு சென்றிருந்தோம்.
சரி.
நானும் ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, ராஜபாளையம், சிவகிரி, சங்கரன் கோவில், அப்புறம் செங்கோட்டை, கடையநல்லூர், புளி புளியங்குடி, வாசு இது போன்ற நகரங்களில் வந்து கருத்து கணிப்புக்காக நேரடியாக சென்றிருந்தேன்.
ம், ம். சரி. ம். ம். சரி.
இளைஞர்கள், மாணவர்கள், மாற்று சமூகத்தினர் வைக்க ஒரு நிலைப்பாடு என்ன அப்படின்னா, திமுக அதிமுக அதிருப்தி ஓட்டுகள் வந்து நாம் தமிழருக்கு வரும்.
ம். ம்.
அதாவது மற்ற சமூகம் வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கோ கிருஷ்ணசாமி அவர்களுக்கோ சாதி ரீதியான அந்த வன்மம் இருக்கு நினைக்கக்கூடியவர்கள் வந்து இந்த இந்த முறை நாம் தமிழருக்கு வாக்களிப்பார்கள் என்று மக்கள் பெரும்பான்மையாக பேசிக்கிறாங்க.
அதாவது ம- திராவிட கட்சிகள் இந்த மாதிரி அ, அமைப்புகள் சார்ந்து அ, மாற்று சிந்திக்கிறவங்க வந்து இத நாம் தமிழருக்கு போவாங்க.
நாம் தமிழர் சிந்திக்கிறாங்க.
ம், ம், ம்.
நிறைய மாற்று சமூக இளைஞர்கள்லாம் வந்து நாம் தமிழர் போடணும்.
இல்ல, இது நாம் தமிழர் கட்சி பொ- பொறுத்தவரை ஓட்டுகள் வந்து சாதி ரீதியாக வருதா இல்ல வந்து பொதுவாகவே வருதா?
பொதுவாக அங்கே நாம் தமிழர் பொறுத்து சாதிங்கிற அடிப்படையெல்லாம் கிடையாது.
ம், ம், ம்.
ஆமாம், கடந்த முறை தொண்ணூத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்குன்னா என்ன ஜாதியின் அடிப்படையில் போட்டாங்க? ஒரு ஜாதி அடிப்படையிலும் போடல.
ம், ம், ம்.
நாம் தமிழனுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக விழுந்த வாக்குகள்.
நிச்சயமா அந்த இசை மதிவாணன் அவர்கள் அந்த வேட்பாளர் கூட வந்து அவர் பெரிய பொருளாதார பின்புலம் இல்லாதவர், ஒரு ஒளிப்பட க கலைஞர் வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அஹ், பெரிய அளவுல வந்து அரசியல் ரீதியாக வந்து அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் இல்ல. அ- அப்ப ஒரு எளிமையான ஒரு நபரா இருக்கிறார் இல்லையா?
ம் ஆமாம், எளிமையான, ரொம்ப எளிமையான நபர், ரொம்ப வறுமைக்குட்பட்ட நபர்.
ம், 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 ம்.
அவரை முடக்க வேண்டும் என்று அவர் மீது தீவிரவாத சட்டம்லாம் கொண்டு வந்து அவரை விசாரணைக்குலாம் ஐ விசாரணைகள் நடத்தினாங்க பிஜேபிக்காரர்கள், இவரை முடக்கணும், தென்காசியில் முடக்கணும் அப்படின்ட்டு, அவருடைய வளர்ச்சியை பிடிக்காமல்.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா. ம். ம், ம். நிச்சயமா, நிச்சயமா.
கடைசியில் வடச்சட்டி அண்டாச்சட்டின்னு வீட்டு வந்தாங்க. அந்த நிலைப்பாடு தான் இருந்தது பிஜேபியினுடைய கோர முகம்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. இப்ப அவர்களுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு இருக்கும்? அ சென்ற அ சென்ற முறையை விட இந்த முறை எப்படி இருக்கும்?
இந்த முறை இந்த முறை இந்த முறை அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் அண்ணன் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் மீதான சாதி ரீதியான வன்ம கால் புரட்சியான வாக்குகள் திமுகவுக்கு திமுகவிற்கும் அது நாம் தமிழருக்கும் பகிரப்படும்.
ம். ம். ஓஹோ!
ஆமாம், இது வந்து களம், இதுதான் களம் யதார்த்தம்.
சரி, சரி, சரி.
நம்மகிட்ட பிரச்சாரத்துக்கு போகும்போது ஆயிரத்தி எட்டு சொல்லுவான், நான் எங்கள் ஐயா எங்கள் எங்கள் ரெட்டலை தான் போடுவேன், எங்கள் தாமரை தான் போடுவான்பா.
ம், ம்.
ஆனால் அங்கே போகும்போது அவன் அந்த ஜாதிக்காரன், அந்த ஜாதிக்கு தலைவர், அப்புறம் மனநிலையில தான் ஒருத்தன்.
ம், ம்.
நம்மளே அப்படி தான் ஒரு காமன் மனநிலையில தானே வர்றோம்.
ம். இன்னும் சாதிய மனநிலையில தான் ஓட்ட போடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஐயோ நான் நிச்சயமாக சீட்டே சாதி பார்த்தானே கொடுக்குறாங்க.
ம், ம், ம். ம், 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 ம்.
வேட்பாளர்களே சாதியை பார்த்தா நிற்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க.
ம், ம்.
ஏன் தேனியில் கொண்டு வந்து ஏன் இந்த டிடிவி தினகரன் நிப்பாட்டணும்
ம், ம், ம்.
சொல்லுங்க?
இல்ல கண்டிப்பா. பெரிய அரசியல் செஞ்சுகிட்டு இருந்தவங்க பின்புலத்துல இருந்தவங்க.
தேனியில வந்து டிடிவி தினகரன் ஏன் நிற்கணும்?
ம். சாதி பின்புலம் தான். ம்.
தேனியில் வந்து பிறன்மலை கள்ளர்கள் அதிகம், தங்க தமிழ்ச்செல்வனும் பிறன்மலை கள்ளர், கள்ளர்கள் கள்ளர்கள் மோத விடுறாங்க, அவ்வளோதான்.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயமா.
புரியுதுங்களா?
இப்ப அடுத்ததா அவங்க வந்து நம்ம ராணிகுமார் திமுக சேர்ந்தவங்க.
ம் ம்
அ இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடியவங்க, குவளக்கண்ணியை சேர்ந்தவங்க.
ம்
அவங்கள பற்றி சொல்லுங்க. அவங்க திமுகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி இருக்கு?
கடந்த
வியூகங்கள் எப்படி வகுத்து வச்சிருக்கிறாங்க? எந்த மாதிரியான வாக்குகள் வாங்குவாங்க?
ம் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் வந்து பாரம்பரிய திராவிட கட்சிகளுடைய பின்புலத்தை சார்ந்தவர்.
ம்.
அவருடைய பெரியப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே முதன் முறையாக திமுக தொடங்கப்பட்ட முதன் முறையாக தென் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினரானவர்.
ம். ம்.
ஆமாம், தொடர்ச்சியாக அவர்கள் குடும்பம் முழுக்க திராவிட கட்சிகளில், அதாவது திமுகவிலும் அதிமுகவிலும் திராவிட கட்சிகள்லாம் ரெண்டும் தான், திமுக அதிமுக திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகளை பணியாற்றுவதை ஒரு எளிமையான ஒரு பின்னணியை கொண்ட டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் வந்து அரசு மருத்துவராக இருந்தார்.
ம். ம், ம், ம். ம்.
கொரோனா சமயங்களில் அவர் பணியாற்றிய மருத்துவமனையில் தன் உயிரை பணயம் வைத்து கடுமையாக வேலை வைத்ததாக அங்கு வேலை பார்த்த சக மருத்துவர் மூலியமாக நான் அறிந்து கொண்டேன்.
ம். சரி.
கடுமையாக லீவெல்லாம் போட மாட்டாங்களாம், அந்த அளவுக்கு பணி செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
கொரோனா காலங்களில் பல உயிர்களை வந்து அவங்க காப்பாற்றிருக்கிறாங்க.
சரி. ம், ம்.
ஸோ இயல் இயல்பாகவே அந்த டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் வந்து மருத்துவத்துறையில் வந்து எளிதாக ஏழை மக்களுக்கு வந்து உதவக்கூடிய ஒரு நபராகவே இருந்திருக்கிறார்.
எளிமையா இருந்திருக்கிறாங்க. அ, அ.
ரொம்ப எளிமையாக இருந்திருக்காப்புல.
சரி, சரி. அ.
ரைட்டா? இது ஒரு அவருக்கு ஒரு அந்த அம்மாவுக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம், ம்.
அந்த அம்மாவுக்கு சாதி ரீதியான மதம் ரீதியான ஒரு அடிப்படை ஓட்டு வங்கி அப்படின்னு நம்ம வந்து தென்காசி தொகுதியில பார்க்கணும் அப்படின்னா, ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி உள்ளது.
ம். ம், ம், ம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒரு நாலரை லட்சம் ஓட்டுகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு நாலரை லட்சம் ஓட்டுகளையும்,
ம். ம்.
புரியுதுங்களா, பெற்று ஒரு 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 ஆவரேஜா ஒரு நாலரை லட்சம் வாக்குகளை வச்சிருக்கிறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ரைட்டுங்களா? இந்த முறையை அந்த வாக்கு சதவீதம் என்பது அதிகரிக்கும்.
அதிகரிக்கணும்னு சொல்றீங்களா?
ஆமா, அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா எதிர்த்தரப்பு வேட்பாளர்கள் வந்து சாதி ரீதியான அடையாளப்படை கொண்ட தலைவராக இருப்பதால் வந்து எதிர் எதிர்த்தரப்பு மக்கள் இருப்பாங்களா, மாற்று சமூக மக்கள் வந்து வாக்களிப்ப கொஞ்சம் தயங்குவாங்க.
எந்த வகையில அதிகரிக்கும்? ம். ம். ம்.
இதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து திராவிட கட்சிகளுக்கு திமுகவுக்கு வந்து ஒரு ஓட்டு வங்கியா இருக்கு.
ம். ம், ம், ம்.
கிராமங்கள்ல ஒரு நூறு மகளிர் இருந்தாலும் ஒரு அறுபது மகளிருக்கு வந்து உரிமை தொகை வருது. அந்த அறு உரிமை தொகை வாங்குற மகளிர் ஃபுல்லாகவே வாக்களிச்சிருவாங்க.
ம்.
அந்த நிலைப்பாடு தான் இருக்கு.
ம். ம், ம்.
இது போக கட்சி ஓட் பேங்க்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு.
சரி.
இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு விழும்.
ம், ம்.
கிறிஸ்தவர் வாக்குகள் ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்கு, அதாவது அனைத்து கிறிஸ்தவர்களும்
ம், ம். ம், ம்.
அதில் அதில் ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு.
ம்.
ஆக மொத்தம் ஒரு மூணு இருபது வந்து ஸ்டாண்டர்டு ஓட்டு. அதுக்கப்புறம் பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஓட்டு வந்து எழுபத்தி எண்பதாயிரம் ஓட்டு இருக்கு.
இல்ல, பறையர்கள் ஓட்டு வந்து திமுக கூடுன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் ஒரு ஓட்டு கூட பிசுறு தட்டாது.
ம், ம், ம்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற இந்தியா கூட்டணியில் இருக்கிறதுனால ஒரு ஓட்டு கூட மாறாது.
ம்.
அது நூ நூறு சதவீதம் நூறு விழுக்காடு வந்து டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் தான் விழும்.
ம். ம்.
அதே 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 போ அதே வழியில் திரு வைகோ அவர்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு நாயக்கர் நாயுடு சமூகத்தை சார்ந்த ஒரு வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பதாயிரம் வாக்குகள் உண்டு.
ம். ம், ம்.
அந்த வாக்குகளும் திமுகவுக்கு கண்டிப்பாக விழும்,
சிதறாம விழுன்னு சொல்றீங்களா?
சிதறாமல் விழும். இது போக நெசவாளர்கள் வாக்குகள் வந்து கண்டிப்பாக திமுக தான் விழும்.
ம்.
ஏன்னா அண்ணா முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். இந்த கொள்கையை இன்ன வரையும் அந்த நெசவாளர்கள் சமூகம் வந்து அண்ணாவின் கொள்கையை தான் பின்பற்றி இருக்கிறார்கள்.
ம், ம்.
குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் உங்களுக்கே தெரியும்.
ம், ம்.
நீங்கள் இப்போ சங்கரன்கோவில் ஆகட்டும், கடையநல்லூர் ஆகட்டும், அந்த நெசவாளர்கள் பகுதிக்குள்ள போனீங்கன்னா அவங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அண்ணா, பெரியார், கலைஞர் இவர்களுடைய அந்த புகைப்படங்கள் தான் நம்ம இருக்கும்.
கணிசமா இருக்கிறாங்க. ம். ம்.
இது அது போக கணிசமாக கிட்டத்தட்ட தேவேந்திர குல வேளாளர் வாக்கு நாற்பது சதவீதம் வாக்குகள் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு விழும்.
ம், ம், ம். இல்ல, எந்த அடிப்படையில திமுக சார்ந்து மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கக்கூடியவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எப்படி இந்த அளவுக்கு நாற்பது சதவீத வாக்குகள் போகும்னு சொல்றீங்க?
ஏன் போகும்னா கட்டமைப்பு இருக்கு.
ம்.
திமுகவிற்கான கட்டமைப்பு இருக்கின்றது.
ம் ம்
அதே போல அதிமுகவிற்கும் முப்பது சதவீத வாக்குகள் போகும். தேவேந்திர குல வாக்குகள் தேவேந்திர குல வாக்குகள் நூறு சதவீதம் நூ எழுபது சதவீதம்னா எழுபது சதவீதத்தில் நூறு சதவீதம் கன்வெர்ட் பண்ணும்போது அந்த நூறுல இருந்து ஒரு நாற்பது திமுகவுக்கும் முப்பது அதிமுகவிற்கும் ஒரு இருபது வந்து பிஜேபிக்கும் போகும், பத்து நாம் தமிழர் போகும்.
ம் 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 இல்ல இப்ப அதிக பாதிக்கு பாதி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்குன்னு சொல்றீங்க. பத்து சதவீதம்.
நிச்சயமா நிச்சயமா போகும்.
ம் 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 ம்
கட்சி கட்டமைப்பு ஒன்று, மகளிர் உரிமை தொகை ஒன்று, இது ரெண்டும் வந்து மிகப்பெரிய லெவலில் திமுகவுக்கு வந்து கை கொடுக்கும்.
ம் ம் ம்
ஆமாம், இதே லெவலில் அதிமுகவில் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பதிலாக அதிமுக சார்ந்த ஒரு வேட்பாளர் நின்றிருந்தால் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அம்மாவுக்கு ரொம்ப டஃப் கொடுத்துருப்பாங்க.
ம் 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 இல்ல இந்த அதாவது இரண்டு தலைவர்களும் வாக்குகளை பிரிப்பதனால் வரக்கூடிய சிக்கல் தான் இதுன்னு சொல்றீங்க.
இதுதான் நிலவரம். மாற்று நூறு சதவீதம். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாகட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாகட்டும் பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சு தானே அந்த வாக்குகள் வாங்கினாங்க.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூ மூன்று லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு ஐம்பத்தி நாலு வாங்கினாங்க.
ம் ம்
அந்த நாலு ஐம்பத்தி நாலு தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க.
ம் நிச்சயமா இப்ப நீங்க சொல்றது வந்து தேர்தல் முன்னாடி வாங்க நடந்த தேர்தலில் வரக்கூடிய அந்த வாக்குகளின் அடிப்படையில வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, வாக்குகள் அடிப்படையிலையும் அந்த தரவுகள் அடி அந்த தரவுகள் அடிப்படையில தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறும், அவ்வளவுதான்.
அந்த தரவுகள் அடிப்படையில. ம்
ஒரு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு விழுக்காடு மூன்று விழுக்காடு மட்டும்தான் அந்த கொள்கை ரீதியாக மாறும்.
ம் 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 அந்த வகையில் இப்போ உள்ள நிலைமை யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது?
ஒரு ஒரு ம் என்னுடைய கணிப்புப்படி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.
ம்
இது வந்து மிகப்பெரிய தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் நம்புறேன்.
ம்
ஏன் அப்படின்னா அடுத்த காங்கிரஸ் ஆட்சி அமையும் பட்சத்தில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சராக ஆவதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் உருவாகியுள்ளன.
ம் ம்
அதற்கான பேச்சுகளும் திமுக தலைமையிடத்திலும் காங்கிரஸ் மேலிடத்திலும் அடிபட்டு அடிபட்டு அடி அடிபட்டுள்ளது, பேசப்பட்டு வருகிறது.
இல்லை, இவ்வளவு கான்பிடன்ஸா சொல்றீங்களே, அதாவது ஆட்சி மாற்றமே நடக்கும்னு சொல்றீங்களா? அது ஆ
நிச்சயமாக மத்தியில் வந்து காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது என்னுடைய கணிப்புப்படி.
ஆ
ஏன்னா இப்போ பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஏகப்பட்ட எதிர் எதிர் எதிரலைகள் வந்து வீசிட்டு தான் இருக்கின்றன.
ம் ம்
நீங்கள் வட இந்திய சேனல்களை போய் நீங்கள் பார்த்தா தான் தெரியும். வட இந்திய கட்டுரைகள், வட இந்திய நியூஸ் பேப்பர் நீங்கள் தினந்தோறும் படித்தது தான் அங்குள்ள அரசியல்.
நிச்சயமா ராஜபுத்திரர்கள் வந்து பெருமளவு ராஜபுத்திரர்கள் பெருமளவு வட மாவட்டங்களில் பிஜேபிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. இப்ப அதே நிலைமையில வந்து இந்த ராணிக்குமார் அவர்கள் வெற்றி பெறும் பட்சத்துல ராணிக்குமார் அவர்கள் வெற்றி பெறும் பட்சத்துல அமைச்சராகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், வட மாநிலங்களில் அவங்க ராஜபுத்திர ஆகட்டும் தா ம் ம் ஆமாம், நூறு சதவீதம்.
ம் ம்.
நான் நான் என்னோட தகவலை சொல்கிறேன், என்னோட தனிப்பட்ட தகவலை சொல்லலை.
சரி, சரி.
ஐபி மூலியமாக, இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஏஜென்சி மூலியமாக, திமுகவினுடைய மேல்மட்ட நண்பர்கள் மூலியமாகவும் அதே மாதிரி காங்கிரஸ் உள்ள மேல்மட்ட நண்பர்கள் மூலியமாகவும் நான் இந்த தகவலை சேகரித்தேன்.
ம், ம். ம், ம். சரி.
அதே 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 வழி அதே நிலையில் அதிமுகவோட மேல்மட்ட லெவல்லையும் எந்த மாதிரியான தேர்தல் அணுகுமுறையும் எடுக்க போறாங்கிறதையும் நான் சேகரிச்சிருக்கிறேன்.
ம், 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 ம்.
ரைட்டுங்களா? அதன் அடிப்படையில் இந்த முறை தென்காசியில் வந்து டாக்டர் ராணிஸ்ரீகுமார் அதிகமான வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறும் பொழுது தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகளை திமுக தக்க வைக்கத்தான் பார்க்கும்.
ம். ம், ம்.
அதற்கு வந்து மத்திய இணையமைச்சர் பதவியை பதவியை கொடுத்து ரெண்டு விஷயம் ஆகிடும்.
ம், ம்.
ஒன்று ஒன்று வந்து ஏழ இளைய பெண்மணி, நாற்பது வயது அடைந்த ஒரு இளைய பெண்மணி.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பட்டியல் இனத்தை சார்ந்தவர்.
ம், ம், ம்.
ரைட்டுங்களா? இந்த ரெண்டு ரெண்டு இது இருக்கும்.
ம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களில் மகளிர்களை ஈர்க்க ஈர்க்கும் வண்ணமாக இவர்களுக்கு கொடுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆமாம்,
நிச்சயமா. இப்போ தற்போதைய நிலவரத்தை வந்து நீங்க பதிவு செய்திருக்க. இன்னும் தேர்தலுக்கான நேரம் இருக்குது. அடுத்தடுத்து என்ன நிகழுது அப்படிங்கிறத பத்தி அடுத்தடுத்து விவாதிப்போம்.
கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாங்கய்யா.
பதிவுகளுக்கு நன்றிங்க.
நன்றிங்கய்யா, நன்றி.